Taste Daily. Taste the Daily.
Thamarai நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவையே உலுக்கிய கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவருடைய கற்பழிப்பும் கொடூரமான கொலை. இந்த வழக்குல இன்னைக்கு நீதி கிடைச்சிடாதா, நாளைக்கு நீதி கிடைச்சிடாதா அப்படின்ட்டு ஒவ்வொரு இந்தியர்களும் உற்று நோக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். ஒவ்வொரு ஹியரிங் வரும்போதும் என்னென்ன விஷயத்தை முன்வைக்கிறாங்க, இதற்கு ஜஸ்டிஸ் என்ன ஒரு எண்டிங்கை கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம குரூஷியலாக பார்த்துட்டு இருந்தோம். அந்த நிலையில நேற்று இதனுடைய ஹியரிங் வந்து சுப்ரீம் கோர்ட்ல நடந்துச்சு. அதாவது கபில் சிபில் அவர்கள், அதாவது மம்தா கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணி சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்பியாக இருக்கும் கபில் சிபல் அவர்கள் தான் வழக்கறிஞராக இருக்குது. அண்ட் அந்த பெண்ணுடைய சைட்ல வந்து சிபிஐ சைட்லையும் வழக்கறிஞர்கள் இருக்காங்க. நேற்று சுப்ரீம் கோர்ட்ல நீதிபதிகள் 3 பேருமே இந்த வழக்கறிஞர்களை வெளுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது கபில் சிபில் அவர்கள் முக்கியமான அந்த போஸ்ட்மார்ட்டம் டைம்ல இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான கீ டாக்குமெண்ட் அவர் கையில இல்லை. கேட்டதுக்கு இவ்வளோதான் என் கையில கொடுத்தாங்க, என்கிட்ட இல்லை அப்படின்ட்டு அலட்சியமா அவர் பேசுறாரு. அதற்கு ஒரு நல்ல வார்னிங்கா ஜஸ்டிஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நாளைக்கு 5 மணிக்குள்ள இந்த ப்ரொட்டஸ்ட்டை முடிக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதற்கு இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாம் 3 முக்கியமான விஷயத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அதை எங்களுக்கு பண்ணி கொடுத்தா மட்டும்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிடுவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல கவர்மெண்ட் மேல ஒரு அலிகேஷனையும் அவங்க திரும்பவும் வச்சிருக்காங்க. கவர்மெண்ட் இந்த கேஸை சுப்ரீம் கோர்ட்ல சுப்ரீம் கோர்ட்டையே எப்படி மிஸ்லீட் பண்றாங்க அப்படின்றத ஜூனியர் டாக்டர் வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த பாதிக்கப்பட்ட மருத்துவருடைய பெற்றோர் கவர்மெண்ட் மேல ஒரு அலிகேஷன் வச்சிருந்தாங்க. அதாவது மம்தா பானர்ஜி கவர்மெண்ட் மேலையும் அந்த போலீஸ் மேலையும். அந்த அலிகேஷனை மம்தா பானர்ஜி அவர்கள் இல்லை அப்படின்ட்டு சொல்றாங்க. அதே மாதிரி கமிஷனர் மேல, கமிஷனர் வினீத் மேல அங்க இருந்த மாணவர்கள் எல்லாம் அவர்கிட்ட நீங்க ரிசைன் பண்ணி இந்த பதவி விட்டு போங்க அப்படின்னு ஸ்பைனல் கார்டு வர கொண்டு கொடுத்ததை நம்ம பார்த்தோம். அதற்கு அப்படிப்பட்ட ஒரு கமிஷனருக்கு இந்த கவர்மெண்டுடைய சிஎம் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து தற்போது அந்த வழக்குல வந்து நடந்திருக்கு. என்னென்ன விஷயங்கள் அந்த கோர்ட் ஹியரிங்ல நடந்துச்சு, அதே மாதிரி பெற்றோர் வச்ச என்ன அலிகேஷன் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து இல்லைன்னு மறுக்கிறாங்க, அதற்கு பெற்றோர் சைட்ல என்ன ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க, அது மட்டும் இல்லாம ஜூனியர் டாக்டர் நேற்று டேட்டாவோட என்னென்ன விஷயத்த புட்டு புட்டு வச்சாங்க பிரஸ் மீட்ல அப்படின்றதெல்லாம் பத்தி இந்த காணொலியில நம்ம பார்த்துடலாம். நேற்று பத்திரிகையாளர் சந்திச்ச ஜூனியர் டாக்டர்ஸ் உடைய க்ரூ, அதில் முக்கியமாக ஒரு பெண் ஜூனியர் டாக்டர் பேசின விஷயங்கள் என்ன, அதாவது அவங்க டேட்டாவோட பல விஷயத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. என்னென்ன விஷயங்களை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வழக்கு கொல்கத்தா போலீஸ் கையிலேருந்து சிபிஐக்கு போயிடுச்சு, அப்புறமா ஹைகோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுச்சு. ஆனால் இன்னைக்கும் 30 நாளாயும் இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல பெரிய ஒரு முன்னேற்றம், அதாவது ஒரு ப்ராக்ரஸை எங்களால் பார்க்க முடியல அப்படின்றத ஜூனியர் டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கபில் சிபல் வந்து என்ன ஒரு விஷயத்த முன் வச்சிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ப்ரொட்டஸ்ட்ல இருக்கிறதுனால கொல்கத்தா மற்றும் இந்த வெஸ்ட் பெங்கால் மொத்தமாவே வந்து பேஷண்ட்ஸை பீப்புள் வந்து சஃபர் பண்றாங்க, பேஷண்ட்ஸுக்கான சர்வீசஸ் வந்து சரியா போறது இல்லை அப்படின்ட்டு பல குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த ப்ரொட்டஸ்ட் தான், இவங்க இல்லாதனால தான் அப்படின்ட்டு முன் வச்சிருந்தாங்க.
அதற்கு அந்த டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கணக்கோட சொல்றாங்க. அதாவது இங்க மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா 245 கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் தான் இருக்கு. இதுல 26 மெடிக்கல் காலேஜஸ், அதுல ஜூனியர் டாக்டர்ஸ் அப்படின்றவங்க 7500க்கும் கீழே தான் இருக்காங்க. அண்ட் ரெஜிஸ்டர்ட் டாக்டர்ஸ் அப்படின்ட்டு மொத்தமா வெஸ்ட் பெங்கால்ல 93,000 பேர் தான் இருக்காங்க. ஸோ நீங்க சொல்றீங்க ஜூனியர் டாக்டர்ஸால தான் இது அப்படின்ட்டு. இந்த 7500க்கு கீழே இருக்க எங்கள எல்லாருமே இந்த ப்ரொட்டஸ்ட்ல இல்லை, கொஞ்சம் பேர் தான் இந்த ப்ரொட்டஸ்ட்ல வந்து தற்போது இருக்கும். அதுல முக்கியமா நாங்க ஒரு ட்ரெயினி தான், நாங்க படிச்சதை இப்பதான் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பேஷண்ட்ஸோட சஃபரிங்ஸ் அதெல்லாம் வந்து senior doctors and registered doctors அதெல்லாம் பண்றது. அது வந்து நாங்க ட்ரெயினியா தான் இருக்கோம். ஸோ எங்களை வந்து குற்றம் காட்டி இந்த ப்ரொட்டஸ்ட்டை நாங்க நிப்பாட்டணும். ஸோ அடுத்த இந்த கேஸ்ல எந்த ஒரு ப்ராக்ரஸும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கபில் சிபல் வந்து இந்த கவர்மெண்ட் மம்தா கவர்மெண்ட்டுக்காக பேசி அந்த இடத்துல கவர்மெண்ட்டும் இந்த வழக்கறிஞர் கபில் சிபலும் சேர்ந்து சுப்ரீம் கோர்ட்டையும் சரி அதே மாதிரி மக்களையும் வந்து ஒரு தவறான விதத்துல, அதாவது மிஸ்லீட் பண்ணி வேறொரு ட்ராக்குக்கு வந்து எடுத்துட்டு போறாரு, அதனால அதுக்காக தான் அவர் இதை பேசுறாரு அப்படின்றவங்க சொல்லியிருப்பாங்க. மம்தா கவர்மெண்டுடைய வழக்கறிஞரா இருக்க கபில் சிபல் சொல்ற இந்த விஷயத்தை எல்லாமே நான் ஸ்ட்ராங்கா நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த ஹோல் ஹெல்த் கேரே, இந்த ஒரு ஹெல்த் சிஸ்டமே வந்து தலைகீழா மாறுறதுக்கு நாங்க காரணம் அப்படின்ட்டு சொல்ற ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டு இது எந்த இதுலையும் இது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றவங்க சொல்றாங்க. மட்டும் இல்லாம அவங்க கேட்கிற பல விஷயங்கள் நியாயமா இருக்கு. அவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த டேட்டாவோட என்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. எங்களால இதுல எந்த ஒரு இதுவும் இல்லை, நீங்க தப்பா இதை மிஸ்லீட் பண்றீங்க அப்படின்றது. அடுத்ததா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், ஹெல்த் மினிஸ்டரா இருக்கட்டும், ஹெல்த் கேர் பீப்புள்ஸா இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாருமே எந்த ஒரு விதத்துல இதெல்லாம் எடுத்துட்டு போறாங்க அப்படின்றத நீங்க பார்க்கணும். இங்க அவங்க சொல்றாங்க இல்லையா, ஷார்டேஜ் ஆஃப் டாக்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு, அது உண்மைதான். ஆனா அதுக்கு காரணம் நாங்க இல்ல, இங்க பல வருஷமாகவே இங்க இப்படிதான் இருக்குது அப்படின்ட்டு அவங்க வந்து கோட் பண்றாங்க. எதனால அவங்க அப்படி சொல்றாங்கன்னா, நர்சஸா இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து எல்லாமே டெம்பரரியா தான் ஆள் வச்சிருக்காங்க, பெர்மனண்டா யாரையுமே இந்த கவர்மெண்ட் வைக்கல. ஸோ இவங்க மேல அந்த தப்பை வச்சுட்டு இதெல்லாம் health minister, health care department பாத்துக்கணும், அதுக்கு இந்த ப்ரொட்டஸ்ட்டை காரணமா காட்டி இதனால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. அண்ட் இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல நிறைய கரப்ஷன் வந்து நடக்குது இந்த டிபார்ட்மெண்ட்ல. முக்கியமா நீங்க பாத்தீங்க, சந்தீப் கோஷ் வந்து கைது பண்ணிட்டு போனாங்க, அது ஆர்ஜிகார் காலேஜுடைய முன்னாள் பிரின்சிபல். ஸோ அவர் மேல என்னென்ன அலிகேஷன்லாம் இருந்தது, அவ்வளோ அலிகேஷன் இருந்தும் அப்ப கூட அவரை இடமாற்றம் தான் இது பண்ணிச்சே தவிர அந்த ஹெல்த் மினிஸ்டர் அவர் வந்து அந்த கேஸ்ல அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் சஸ்பெண்ட் பண்றாங்க. அரெஸ்ட் ஆன ஒருத்தர் வெறும் சஸ்பெண்ட் மட்டும் பண்ணி இது ஜஸ்ட் ஒரு கண் துடைப்புக்காக தான், இவங்களோட பாலிட்டிக்கல் கேமை சும்மா காட்டணுன்றதுக்காக மக்கள் பார்க்கும்போது அவர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு தோணும். இவ்வளோ பண்ணவர் மேல சீரியஸா இன்னும் ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்கணும் இவங்க, இந்த ஹெல்த் மினிஸ்டரோ இந்த ஹெல்த் கேர் டிபார்ட்மெண்ட்டோ இந்த கவர்மெண்ட்டோ யாருமே எடுக்கல, அவருக்கு சார்பாக தான் இவங்க நிக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு விஷயத்த முன் வச்சிருந்தாங்க. அண்ட் அவங்க என்னெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து ஒரு ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்ட்டா, அதாவது வெஸ்ட் பெங்கால்ல இருக்க ஒரு இடத்த வந்து அவங்க கோட் பண்றாங்க, கொண்டவ் கான் டு பால்கண்ட் அப்படின்ற ஒரு இடம் சொல்றாங்க. ஸோ ஒரு ஆளுக்கு இங்க இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துக்கு போய் தான் சிடி ஸ்கேன் எடுக்க முடியுது, அந்த இடத்துல எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் இல்லை. ஸோ இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போறதுக்கே 30 கிலோமீட்டர். ஸோ இதுதான் நீங்க கொடுக்குற அந்த ஹெல்த் கேரா? ஸோ நீங்க உங்க சைட்ல இவ்வளவு டிஸ்ஃபங்க்ஷன் வச்சுட்டு நீங்க எங்க மேல குறைய சொல்றீங்க அப்படின்ட்டு ஒரு டேட்டாவோட அந்த விஷயத்தையும் அந்த ஜூனியர் டாக்டர் வந்து ஸ்ட்ரைக் பண்றாங்க. அதே மாதிரி ஆகஸ்ட் 27ஆம் தேதி ஒரு பொலிட்டிக்கல் ப்ரோக்ராம் நடக்குது. அதாவது இந்த வழக்கு தொடர்பாக நடக்குது. அதற்கு ஆகஸ்ட் 26ஆம் தேதியே நாங்க சொல்லிட்டோம், இதுல வந்து எங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது, நாங்க இதை முன்னெடுக்கல, இல்ல நாங்க இதை சப்போர்ட் பண்ணல, வயலண்டான எந்த முறையும் வந்து நாங்க ஆதரிக்கல, எங்களுடைய ப்ரொட்டஸ்ட் இப்படிதான் இருக்கும், ஸோ நாங்க இப்படிதான் பண்றோம் அப்படின்னு நாங்க சொல்லிட்டோம். ஸ்டில் அந்த 27ஆம் தேதி நடந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு நாங்க தான் காரணம், எங்களால தான், நாங்க தான் இவ்வளவு பெரிய பிரளயத்தை உருவாக்கணுன்ற மாதிரி எங்க மேல அதை திசை திருப்பி இந்த திரிணாமுல் காங்கிரஸ் வந்து எங்க மேல டாக்டர்ஸ் ப்ரொடெஸ்ட் பண்ற எங்க டாக்டர்ஸ் மேல வந்து பிளேமை வச்சிருக்காங்க. ஸோ அதையும் அவங்க வந்து அங்க பதிவு பண்றாங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஷயம் நடந்து ஒரு மாதம் 30 நாட்கள் ஆகுது, பட் ஸ்டில் இதுல வந்து பெருசா எந்த ஒரு ப்ராக்ரஸையும் வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து அவங்க பண்ணல. முதல்ல இருந்தே இதுல வந்து நிறைய தவறுகளையும் இந்த வழக்கை வேற ஒரு ட்ராக்ல எடுத்துட்டு போறதுக்கு அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லா தப்பையும் பண்ணிட்டு சிபிஐயோட இன்வெஸ்டிகேஷன்ல வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தையும் அவங்க பதிவு பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து எங்க ப்ரொட்டஸ்டுடைய முதல் நாள்ல இருந்து நாங்க சொல்ற விஷயம், இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான எல்லா காரணம் அப்படின்ட்டு பார்த்தோம் அப்படின்னாலே அங்க வந்து செக்யூரிட்டி இல்லை, எங்களுக்கு ப்ராப்பரா ஒரு தனி ரூம் இல்லை, இதெல்லாம் தான் அதுக்கு காரணம். இதை நாங்க மட்டும் சொல்ல, பல ஹாஸ்பிட்டல்ல இந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ நாங்க ஃபர்ஸ்ட் நாள் ப்ரொட்டஸ்ட்லேருந்து என்ன கேட்குறோம்னா, எங்களுக்காக ஒரு செப்பரேட் பாத்ரூம் எங்களுக்கு வேணும் அப்படின்றத நாங்கள் கேட்டிருந்தோம். அண்ட் சிசிடிவி ஃபெசிலிட்டிஸ் வேணும் எல்லா இடத்துலையும். இதே மாதிரி செக்யூரிட்டி பர்சனல்ஸ் வந்து வேணும். ப்ளஸ் ஃபீமேல்ஸ் இருக்கிற அந்த இடத்துக்கு ஒரு ஃபீமேல் செக்யூரிட்டி பர்சனல்ஸ் வேணும். அண்ட் வந்து கீழே இருக்கிற அந்த, ஏன்னா இதை தாண்டி ஒருத்தன் உள்ள வந்து இங்கே வந்திருக்கான் அப்படின்னா நம்ம பார்த்தோம். சஞ்சய் ராய் என்ன சொன்னான்னா, நான் போகும்போது அங்கே எந்த செக்யூரிட்டியுமே இல்லை அப்படின்ட்டு ஒரு பிளேம் வச்சிருந்தான். ஸோ அதற்கெல்லாம் தான் அந்த பெண் சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் எங்களுக்கு வேணும், அதெல்லாம் பண்ணி கொடுங்க அப்படின்னு நாங்கள் முதல் நாளே கேட்டுட்டு இருக்கோம். ஆனா இது எதுவும் இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு வந்து எங்களுடைய அந்த கோரிக்கை வந்து சரி பண்ணி தரப்படல அப்படின்னு சொல்றாங்க. வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, அந்த ப்ரொட்டஸ்ட்னால தான் அங்க இருக்கும் பீப்புள்ஸ் வந்து சஃபர் பண்றாங்க, பேஷண்ட்ஸ்க்கு வந்து சரியான சர்வீஸ் கொடுக்கப்படல அப்படின்ட்டு. ஸோ அதனால சந்திரசூட் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நீங்க வந்து உங்க ப்ரொட்டஸ்ட்டை இன்னைக்கு 5 மணிக்குள்ள முடிச்சிடணும் அப்படின்ட்டு ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. அதற்கு இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் வந்து அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, முடியாது அப்படின்ட்டாங்க. எங்களுடைய முக்கியமான 3 கோரிக்கைகளை நீங்க நிறைவேற்றினா மட்டும்தான் நாங்க வந்து இந்த ப்ரொட்டஸ்ட்டை கைவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்னென்ன கோரிக்கைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா இந்த பெண்ணுக்கு, இந்த மருத்துவருக்கு அப்படி ஒரு அநீதி நடந்திருக்கு அப்படின்னா அதனுடைய மோட்டிவ் என்ன? ஜஸ்ட் வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டாங்க அப்படின்றத தாண்டி, ஏன்னா நிறைய விஷயம் வந்து வெளில வருது இல்லையா, அதாவது அந்த பொண்ணுக்கு வந்து அந்த காலேஜ் நடக்கிற நிறைய விஷயம் தெரியும். ஸோ அதனால தான் வந்து இவனை வச்சு இப்படி பண்ண வச்சாங்க. ஸோ அந்த ட்ராக்கை மாத்துறதுக்கு தான் இது ஒரு ரேப் கேஸாக வந்து மாத்திட்டு போனாங்க. அண்ட் வந்து எதுக்கு கவர்மெண்ட் ஒரு சாதாரண இவனுக்கு போய் இப்படி சப்போர்ட் பண்ணணும், சந்தீப் கோஷ் எதுக்கு சப்போர்ட் பண்ணணும், அந்த ஹாஸ்பிட்டல் எதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மேலே திரும்பணும், இப்படிப்பட்ட ரவுடிஸ்லாம் உள்ள விட்டு எதுக்கு ஹாஸ்பிட்டல் அடிச்சுன்னு இருக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி இது ஜஸ்ட் ஒரு ரேப் அண்ட் மர்டர் இல்லை, இதுக்கு பின்னாடி என்ன மோட்டிவ் இருக்கு அப்படின்றத நீங்க வந்து தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹெல்த் செக்ரட்டரி இருக்காங்க, இந்த ஹெல்த் செக்ரட்டரியை கண்டிப்பா நீங்க வந்து டிஸ்மிஸ் பண்ணணும், ரிசைன் பண்ண சொல்லுங்க, அவரை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கை. மூன்றாவது என்ன அப்படின்னா அவங்களோட செக்யூரிட்டி. இந்த முதல் நாள்லேயே அவங்க வந்து என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயம், அவங்களுக்கு வந்து செக்யூரிட்டி வேணும், சிசிடிவி வேணும், தனியான பாத்ரூம் வேணும், அவங்களுக்கு தூங்குறது கூட செமினார் ஹாலில் படுத்து தூங்குறாங்க. ஏன்னா 24 மணி நேரம் ஒர்க் மாதிரி அந்த பொண்ணு பார்த்துட்டு இருந்திருக்கு. அந்த இறந்து போன மருத்துவர், இந்த மருத்துவர் மாதிரியே பலரும் அங்கே அப்படி வேலை பார்க்குறாங்க. ஸோ இதற்கெல்லாம் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். அண்ட் அந்த அந்த மருத்துவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க, நீதி கிடைக்கணும். ஸோ அந்த மூணு விஷயமும் கிடைச்சா மட்டும்தான் இந்த ப்ரொட்டஸ்டை நாங்கள் கைவிடுவோம் அப்படின்ட்டு ஸ்ட்ராங்கா நேத்து அந்த பெண் வந்து சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல நீதிபதி இந்த போராட்டத்தை, அதாவது இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் வந்து உடைய அந்த போராட்டத்தை கைவிடணும் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க இன்னைக்கு 5 மணியோட. இருந்தும் அந்த ஜூனியர் டாக்டர்ஸ் அவங்க சைட்ல இருந்து அந்த 3 கோரிக்கைகளை வச்சது மட்டும் இல்லாம எங்க போராட்டத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அதற்கான ஒரு மார்ச்சை வந்து நாங்க இந்த இடத்துல இருந்து இந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல இருந்து இன்னொரு பர்டிகுலர் பிளேஸ் வரைக்கும் நாங்க ஒரு மார்ச்சை வந்து எடுக்க போறோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. அண்ட் நீதிபதி வந்து இந்த போராட்டத்தை கைவிடணும்னு சொல்லியிருப்பாங்களே. ஸோ அப்படி நீங்க கைவிடாம இருந்தீங்க அப்படின்னா துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருப்பாங்க. ஸோ இவ்வளோ ஒரு விஷயத்த நீதிபதி சொல்லியும் அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதையும் பொருட்படுத்தாம இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து கையில் எடுத்திருக்காங்க. அந்த ப்ரொட்டஸ்டை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதற்கு சந்திரசூட் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, கபில் சிபல் கிட்ட உங்க கவர்மெண்ட் தானே இருக்குது, ஸோ உங்க கவர்மெண்ட் கிட்ட சொல்லி அந்த போராட்டத்தை நிப்பாட்ட சொல்லுங்க. அதாவது போராட்டத்தை நிப்பாட்டினா அந்த பெண்களுக்கு அந்த டாக்டர்ஸுக்கு வந்து சொல்லணும், சரி நாங்க உங்களுக்கு இது வாங்கி கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுத்தா அவங்க நிப்பாட்டுவாங்க. ஸோ நம்பிக்கை இல்லாதனால தான் அவங்க வந்து ப்ரொட்டஸ்ட்டை கையில் எடுத்திருக்காங்க, கவர்மெண்ட் மேல நம்பிக்கை இல்லாதனால. ஸோ உங்க கவர்மெண்ட் தானே இருக்குது, ஸோ நீங்க சொல்லி நிப்பாட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது கபில் சிபல் சொல்றாரு, அது என் வேலை கிடையாது, நான் சொல்ல முடியாது, ஏன்னா அங்க போராட்டம் பண்றதெல்லாம் டாக்டர்ஸ் கிடையாது, வேற யாரெல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் முன்வைக்கிறார். இந்த பாயிண்ட் அவர் வைக்கும் போது இன்னொரு பாயிண்ட் என்ன தோணுது, அவரே தான் சொல்றாரு, ஜூனியர் டாக்டர்ஸ்லாம் இங்க ப்ரொடெஸ்ட் பண்றதுனால தான் இங்க வந்து பேஷண்ட்ஸுக்கும் பீப்புள்ஸ்க்கும் சரியான சர்வீஸ் கிடைக்கிறதுல, கேர் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதே அவர் வந்து இந்த பாயிண்டிங் என்ன சொல்றாரு, அங்க ப்ரொடெஸ்ட் பண்றது எல்லாம் டாக்டர்ஸ்லாம் கிடையாது, வேற எல்லாரும் தான் ப்ரொடெஸ்ட் பண்றாங்க, ஸோ அது என்னோட பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவர் இங்க என்ன டபுள் கேம் ஆடுறது தெரியல. நேற்று நடந்த அந்த சுப்ரீம் கோர்ட் ஹியரிங்ல என்னென்ன விஷயத்தை வந்து ஜஸ்டிஸ் அவர்கள் வந்து இரண்டு வழக்கறிஞரையும் நோக்கி சொன்னாங்க அப்படின்னா, முக்கியமா ஒரு கீ டாக்குமெண்ட்டை பத்தி ஃபர்ஸ்ட் கேட்கறாங்க சந்திரசூட் அவர்கள். அந்த கீ டாக்குமெண்ட் என்ன அப்படின்னா, இந்த பாடியை வந்து அங்கிருந்து கொண்டு போறோம் இல்லையா, அந்த போஸ்ட்மார்ட்டம் முடிச்சு கொண்டு போகும்போது ஒரு சலான் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, 2 சலான். பாடி வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு முன்னாடி போஸ்ட்மார்ட்டத்துக்கு அப்புறம், அதாவது என்னென்ன விஷயங்கள் அந்த பாடியில இருந்துச்சு எடுத்துட்டு போகும்போது அப்படின்ற மாதிரி அந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் அந்த பாடியோட அந்த பேரண்ட்ஸ்க்கு கொடுக்கப்பட்டது அப்படின்றது, அதாவது ட்ரெஸ்ஸோ ஏதோ ஒரு விஷயம், ஜுவல்ஸா இருக்கட்டும், ஏதோ ஒன்று இருந்ததா, அண்ட் வந்து யார்கிட்ட கொடுத்தாங்க, ஃப்ரெண்ட்ஸா ஃபேமிலியா என்ன, இதெல்லாம் அதில் இதெல்லாம் நோட் பண்ணப்பட்ட ஒரு கீ டாக்குமெண்ட் இருக்கணும். அந்த டாக்குமெண்ட்டை காணும். ஸோ கேட்குறாங்க டாக்குமெண்ட் எங்க அப்படின்ட்டு கபில் சிபல் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்கிட்ட டாக்குமெண்ட் இல்லை, என்கிட்ட கொடுத்த ஃபைலில் இவ்வளோதான் இருக்கு அப்படின்னு ரொம்ப அலட்சியமா அவங்க வந்து சொல்றாங்க. ஸோ ஜஸ்டிஸ்லாம் வியந்த மாதிரி பாக்குறாங்க, இது உங்ககிட்ட இல்லை, உங்ககிட்ட கொடுத்து வச்சது இல்லை, நீங்க அந்த மாதிரி கேட்குறாங்க. அதாவது கொடுத்த டாக்குமெண்ட்ல இல்லையா, அதாவது நம்மளா கேட்கணும் இது ஏன் இல்லை அப்படின்னு நம்ம தான் விசாரிச்சு அதெல்லாம் வாங்கணும், நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா. ஸோ அதை கூட பண்ணாம எங்களுக்கு வந்து அவங்க சைட்லேருந்து கவர்மெண்ட் கொடுத்த டாக்குமெண்ட்ஸ்ல இதெல்லாம் இல்லை, ஓகே நான் வந்து வச்சிடுறோம் அப்படின்ற மாதிரி அப்படின்னு சாதாரணமா அப்படி சொல்லிடுறாரு. அதற்கு பக்கத்துல இருந்த இன்னொரு நீதிபதி வந்து ரொம்பவே காட்டமா என்ன சொன்னாரு அப்படின்னா, நாளைக்கு மிஸ்டர் கபில் சிபல் நாளைக்கு இது வந்து வந்திருக்கணும், இல்லை அப்படின்னா சம்திங் will happen அப்படின்ட்டு அவர் எச்சரிச்சிருப்பாரு. உடனே கபில் சிபல் யா ஷுர் ஷுர் நாளைக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம கபில் சிபலுக்கு அப்போசிட்டா இருக்க அந்த ஒரு குரூப் ஆஃப் அட்வொகேட்ஸ் இருப்பாங்க. ஸோ அதில் முக்கியமா ஒருத்தர் வந்து ரொம்ப கத்தி ஆக்ரோஷமா பேசுறாரு. அதாவது கபில் சிபல் ஏதோ ஒன்று சொன்னாரு அப்படின்னா நோ இல்லை அப்படின்ட்டு ரொம்பவே கத்திட்டே இருக்காரு. கொஞ்ச நேரம் இருந்துட்டு சந்திரசூட் அவர்கள் சொல்றாங்க, நான் கொஞ்ச நேரமா பாக்குறேன், ஒரு 2 ஹவர்ஸா, ஃபார் 2 ஹவர்ஸ் you are நீங்க வந்து உங்க வாய்ஸ் வந்து ரைஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் உங்க பிச்சை வந்து லோ பண்ணுங்க, உங்க வாய்ஸ் ரைஸ் பண்றதை கம்மி பண்ணுங்க, பண்ணிட்டு நீங்க கத்துறீங்கன்னு சொல்லிட்டு இங்க எதுவுமே நடக்க போறது இல்லை. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் உங்க பிச்சை வந்து லோவர் பண்ணிட்டு என்னன்ற விஷயத்த மட்டும் இங்க பேசுங்க அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லியிருப்பாரு. ஜஸ்டிஸ் சந்திரசூட் மட்டும் இல்லை, அங்க இருந்த அந்த 3 நீதிபதிகளும் சேர்ந்து மாத்தி மாத்தி 2 பக்க வழக்கறிஞர்களையும் வெளுத்து வாங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ரெக்கார்டு இல்லை, டாக்குமெண்ட்ஸ் இல்லை, அவங்க வந்து அவங்க சைட்ல இருந்து என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்க மாட்டாங்க, மாத்தி மாத்தி பிளேம் பண்ணிட்டு மட்டுமே இருந்ததுனால வெளுத்து வாங்கிட்டாரு நீதிபதி அவர்கள் 2 தரப்பு வழக்கறிஞர்களையும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பெண்ணுடைய, அதாவது பாதிக்கப்பட்ட அந்த இறந்த அந்த மருத்துவருடைய பிளட் சாம்பிள் வந்து வச்சிருக்கணும் இல்லையா? ஸோ அந்த பிளட் சாம்பிள் வந்து 4 டிகிரி சம்திங் அதில் வந்து அதை ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கணும். ஸோ அதை வைக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ கபில் சிபல் அவர்கள் சிபிஐ தரப்பை வந்து குற்றச்சாட்டுக்கு வச்சிருக்காங்க. ஒன்று சிபிஐ என்ன சொல்றாங்கன்னா, எங்ககிட்ட கேஸ் வந்ததே 4-5 நாள் கழிச்சு தான். ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா ஒரு அந்த 5 to 6 ஹவர்ஸ்க்குள்ள அங்கே என்னென்ன விஷயங்கள் கிடைக்குது அப்படின்ற ஃபாரன்சிக்காக இருக்கட்டும், அண்ட் அந்த பொண்ணு ரேப் பண்ணி கொல்லப்படுறதுனால பிளட் சாம்பிள்ஸாக இருக்கட்டும், 7 சாம்பிள்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கணும். ஸோ நீங்கள் அதை தவறிட்டீங்க, நீங்கள் தவறிட்டு எங்கள் மேலே அந்த பிளேமை போடாதுங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்போ தான் அவர் பேசி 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 அந்த சைடு வழக்கறிஞர் அவரோட பிச்சை ரைஸ் பண்ணதும் சந்திரசூட் அவர்கள் லோவர் your pitch அப்படின்ட்டு சொல்றது. ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய அந்த தவறை திரும்பவும் சிபிஐ உடைய தரப்புக்கு வந்து சிபிஐ உடைய தவறு அப்படின்ட்டு சொல்றாங்க. சிபிஐ அதுக்கு ஒரு நெத்தியடி பதில் கொடுத்த மாதிரி நீங்க தான் பண்ணியிருக்கணும் அப்படின்ற எதனால அப்படின்ற டீட்டெயில்ஸையும் அவங்க வந்து சொல்றாங்க. பாதிக்கப்பட்ட அந்த மருத்துவருடைய பெற்றோர் வந்து ஒரு அலிகேஷன் முன் வச்சிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதாவது நாங்க வந்து எங்க குழந்தையோட எங்க பொண்ணுடைய அந்த பாடியை வாங்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உயர் அதிகாரி போலீஸ் சைட்ல வந்து எங்களுக்கு காசு கொடுக்க பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலிகேஷனை வச்சாங்க. ஸோ போலீஸ் சைட்ல காசு கொடுத்தாங்க அப்படின்னா கவர்மெண்டுடைய தூண்டுதல் பேர் இல்லை, கவர்மெண்ட் சொல்லி தான் கொடுத்துருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அதற்கு வந்து இப்போ மம்தா பானர்ஜி வந்து என்ன சொல்லிருக்காங்க, அவங்க டினை பண்ணியிருக்காங்க, அது அப்படிலாம் கிடையாது, நாங்களாம் எதுவும் கொடுக்கல, அவங்க பொய் சொல்றாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நாங்கள் எதுக்கு பொய் சொல்லணும், அதாவது எங்க பொண்ணை வந்து நாங்க இழந்துட்டோம், அவ வந்து இறந்து போயிட்டா, நாங்க இப்போ இந்த விஷயத்தை இப்படி எங்களுக்கு காசு கொடுக்க பார்த்தாங்கன்னு சொன்னதுனால எங்களுக்கு எந்த லாபமும் கிடைக்க போறதில்ல, இறந்து போன எங்க பொண்ணு ஒன்றும் திரும்பி வர போறதில்லை அப்படின்ட்டு உருக்கமா சொல்லியிருப்பாங்க. மட்டும் இல்லாம அப்படின்னா அப்படி எங்களுக்கு கொடுத்துருந்தா நாங்க அந்த ஒரு மைண்ட் செட்டான பேரண்ட்ஸா இருந்தா நாங்க வாங்கிட்டு சும்மா இருந்திருப்போம், எங்களுக்கு இப்படி ஒரு அநீதி இழைக்கப்பட்டுச்சுன்னு நாங்க சொன்னது எங்க பொண்ணுக்காக மட்டும் இல்லை, இன்னும் யாருக்கும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க பண்ணி திசை திருப்ப பாக்குறாங்க அப்படின்றது தெரியணும், அப்பதான் எங்க பொண்ணுக்கு வந்து ஒரு கரெக்டான நீதி கிடைக்கும் அண்ட் இன்னும் இந்த மாதிரி விஷயம் நடக்காது அப்படின்றதுக்காக தான் நாங்க சொன்னோம், சொன்னதுனால எங்களுக்கு எந்த ஒரு லாபமும் கிடைக்க போறதில்லை அப்படின்ற அவங்களோட கருத்தும் அவங்க முன் வச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லாம அந்த கமிஷனர் சைட் சொன்னேன் இல்லையா, அதுக்கு மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கமிஷனர் வந்து ரிசைன் பண்ணணும். அதே மாதிரி அவர் வந்து முதுகெலும்பு இல்லாத ஒரு போலீஸ் கமிஷனரா இருக்காரு, இங்க இருக்க லா அண்ட் ஆர்டரை பார்க்க தெரியல, கவர்மெண்ட்டுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்காரு அப்படின்ற பல குற்றச்சாட்டு கமிஷனர் மேல வச்சிருந்தாங்க. ஸோ அதற்கு மம்தா பானர்ஜி அவர்கள் கமிஷனருக்கு சப்போர்ட் பண்ண களத்துல இறங்குனாங்க. இறங்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கமிஷனர் வந்து இந்த விஷயம் நடந்து கொஞ்ச நாள்லயே அவர் என்ன பண்ணிட்டாரு, என்கிட்ட ஒரு 8 கொஞ்ச நாள் முன்னாடியே வந்து என்கிட்ட ரிசைக்னேஷன் லெட்டரை வந்து கொடுத்துட்டாரு. நான் ராஜினாமா பண்ணிக்கிறேன், நான் பணி விலகுறேன் அப்படின்லாம் என்கிட்ட வந்து கொடுத்தாரு. நான் தான் வந்து இல்லை நீங்க போகக்கூடாது, நம்ம ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு, ஸோ அதையெல்லாம் கட்டுப்படுத்தணும் இல்லையா, நீங்க எல்லாம் போயிட்டீங்கன்னா யாரு பாக்குறது அப்படின்ட்டு நான் தான் அவரை போக வேணான்னு சொன்னேன். ஆனா அவர் வந்து வருத்தப்பட்டு அவரே நான் வேணாம், இப்படி நடக்குது, என் மேல அலிகேஷன்ஸ் இருக்கு, நான் போறேன் அப்படின்ட்டு சொன்னவர் தான். நான் தான் வந்து அவரை வந்து போக வேணான்னு சொன்னேன் அப்படின்ட்டு அங்க போய் கமிஷனருக்கு இவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதும் அவங்க இவங்களுக்கு சப்போர்ட் பண்றதும் மட்டுமே நடக்குது தவிர அந்த பொண்ணுக்கு நீதி வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது நம்ம போன காணொலியே பார்த்திருப்போம், சிஆர்பிஎஃப் எப்படி நடத்துறாங்க அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து இந்த மம்தா கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பெண்ணுக்கு வந்து அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நீதிமன்றத்துல வந்து வழக்கறிஞர்கிட்ட கிளியரான டாக்குமெண்ட்ஸ் இருக்கிறது இல்லை. அண்ட் திசை திருப்புறதுக்கு இந்த மாதிரி ஜூனியர் டாக்டர்ஸோட இதை வந்து சொல்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் போராட்டத்தை நிப்பாட்டுங்கன்னு சொல்றாங்க. ஸோ போராட்டத்தை நிப்பாட்டிட்டு அவ்வளவுதான், இது அப்படியே மறைஞ்சு போயிடுது. போராட்டம் இருக்கனால தான் ஏதோ கொஞ்சம் வந்து தெரியுது, okay still it is there அப்படின்ற இது. ஏன்னா எல்லாருமே வந்து கோர்ட் ஹியரிங்கை வந்து பார்த்துட்டு இருக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் இங்கே நடந்துட்டே இருக்கு இந்த கேஸ்ல. இது ஒரு மாசம் ஆயிடுச்சு, அந்த பெண் இறந்து நேற்றோடு ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஸோ இந்த நிலையில என்னென்ன விஷயங்கள் தொடர்ந்து இந்த விஷயத்துல நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். மம்தா கவர்மெண்ட் சைட்ல அவங்க ஏதாச்சும் ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்களா, இல்ல அந்த கமிஷனர் வந்து இது ரிசைன் பண்றேன் அப்படின்னு அவரே முன் வந்தாரு, ஸோ அவர் சைட்ல அவர் ஏதாச்சும் ப்ராக்ரஸா பண்றாரா அப்படின்றது எல்லாமே வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்ததா என்ன நடக்க போகுது அப்படின்றது.